ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம Theiveega Ennangalல பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, நாளை மகா கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் வழிபாடு. இந்த வழிபாட்டு முறையை எப்படி ஆரம்பிப்பது, இந்த வழிபாடை எப்படி செய்வது, எத்தனை நாட்கள் கந்த சஷ்டி விரதம் வருது, இதை பற்றி எல்லாமே தினம்தோறும் இந்த கந்த சஷ்டி திருவிழாவன்று ஏழு நாட்களும் பதிவுகள் உங்களுக்கு தர இருக்கின்றேன். அதனால் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். அதில் தினம்தோறும் மகா கந்த சஷ்டி விரதத்தின் பலன்களும் சரி, ஒவ்வொரு நாளும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விழா அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு உகந்த விரத நாட்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி திதி என்றும் கார்த்திகை நட்சத்திரம் அன்றும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வோம். சஷ்டி திதி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமான் வழிபாடும் பண்ணுவோம். இந்த வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் மகா கந்த சஷ்டி விழா நாளைக்கு தொடங்குகின்றது. இந்த விரதத்தை எப்பொழுதுமே ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய தீபாவளி முடிந்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய ஆறு நாட்களை தான் நம்ம கந்த சஷ்டி விழா அப்படின்னே கொண்டாடுறோம். இந்த கந்த சஷ்டி விழா அப்படின்றது திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானது. ஒவ்வொரு அறுபடை வீடும் விசேஷமானது. ஆனால் திருச்செந்தூருக்கு இந்த கந்தசஷ்டி விழாவுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமாக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். விரதம் இல்லாமலும் வழிபாடு பண்ணலாம். விரதம் அப்படின்றது நம்ம பட்டினி கடந்து வழிபாடு செய்யறது அப்படின்றது ஒரு வகையில் இருந்தாலும், நம்முடைய மனம் தூய்மையாக வைத்து கொண்டு நம்ம தினம்தோறும் எடுத்துக்கொள்கின்ற உணவை எடுத்துக்கொண்டு அசைவத்தை தவிர்த்து மனதளவிலையும் விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். இதை எல்லோருமே புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் விரதம் இருக்க முடியல, எங்களால் வந்து பட்டினி இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். பட்டினி இருந்து தான் விரதம் இருக்கணும் அப்படின்றது அவசியமும் கிடையாது. அது நம்ம மேற்கொள்ளுகின்ற ஒரு வழிமுறை தான். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள் மனதளவில் நீங்கள் விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானை நீங்கள் நினைத்தாலே போதும், நீங்கள் கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுப்பார் முருகப்பெருமான். அந்த வகையில் நாளைக்கு கந்த சஷ்டி விரதத்தின் முதல் நாள் வழிபாடு இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை புதன்கிழமை தொடங்குகின்றது. இது இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரசம்ஹாரத்தோடு நிறைவடைகின்றது.
இருபத்தி எட்டாம் தேதி கோவில்களில் திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த விரதத்தை ஏழு நாட்கள் நீங்கள் கடைபிடித்தாலும் தவறு கிடையாது. சில பேர் சூரசம்மாரம் அன்று விரதத்தை நிறைவு செய்துப்பீங்க. சில பேர் திருக்கல்யாணத்தை பார்த்து விட்டு விரதத்தை நிறைவு செய்வீங்க. அங்கே கொடுக்கின்ற பிரசாதத்தை சாப்பிட்டு விட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். முக்கியமாக முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதி அப்படின்னா அது இந்த கந்த சஷ்டி விழா அப்படின்னு சொல்லலாங்க. தொடர்ச்சியாக ஆறு நாட்கள் இந்த விரதத்தை நீங்கள் முருகப்பெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். அவர்களுக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது நில பிரச்சனை, வீடு பிரச்சனை, கடன் தொல்லை, வறுமை, எதுவாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்கு, குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு போகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. முக்கியமாக இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனைவரும் மேற்கொள்ளலாம். குழந்தை பாக்கியத்திற்காக மட்டும் இல்லை, எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை முருகப்பெருமானுடைய பாதத்தில் முன்வைத்து முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் இந்த ஆறு நாட்களும் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். நாளைக்கு எப்படி விரதத்தை ஆரம்பிக்கின்றது அப்படின்னு பார்க்கலாம். புதன்கிழமை இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாகவோ சிலைக்கு முன்பாகவோ வேல் வைத்திருந்தால் வேலுக்கு முன்பாகவோ ஒரு ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. படம் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் இருந்தால் தவறாமல் அபிஷேகம் பண்ணணும். சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணணும். தினம் தினம் பண்ணணும். இந்த ஏழு நாட்களும் பண்ணணும். திருக்கல்யாணம் அன்றும் பண்ணணும். முருகப்பெருமானுடைய சிலைக்கும் வேலிற்கும் அபிஷேகம் பண்ணணும். இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த ஷட்கோண கோலத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரணவ மந்திரத்தை எழுதுவீங்க. சரவண பவ அப்படின்னு எழுதுவீங்க. அப்படி நீங்கள் எழுதும் பொழுது, அதாவது ஒவ்வொரு முக்கோணத்திற்கு நடுவுலையும் நீங்கள் எழுதுவீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்திற்கு, அதாவது அந்த சான்னு எழுதுறீங்கல்ல, அதற்கு மேலே ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நாளைக்கு முதல் தீபம் சா அப்படின்ற எழுத்துக்கு தான் ஏற்றணும். அடுத்தது நெய்வேத்தியமாக கோதுமையினால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவு, சக்கரை பொங்கல் வைக்கலாம். அடுத்தது வாசனையான மலர்களை வைத்து ஓம் நமோ சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் ரிங் சரவணபவ. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஒரு மந்திரங்கள் தெரியுதோ, பாடல்கள் தெரியுதோ அதை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணலாம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம். கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணலாம். திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு உரிய நிறைய பாடல்கள் இருக்கு. இது எல்லாமே கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணலாம். சுப்பிரமணிய புஜங்கம் பாராயணம் பண்ணலாம். முக்கியமாக வேல்மாறல் தினம்தோறும் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க.
இந்த ஒரு பாடலை நீங்கள் படிக்க ஆரம்பித்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒலிக்கச் செய்து காதில் கேட்டாலும் சரி, அதீத பலன்கள் கிடைக்கும். ஏன்னா மகா கந்த சஷ்டி விரதத்தில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றது முருகப்பெருமானுடைய வேல் தான். அதற்கு பெரும் கதையே இருக்குது. இந்த வழிபாட்டை நாளைக்கு ஆரம்பிங்க. நாளைக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கு வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி நான் சொன்ன வழிபாட்டு முறையை பண்ணணும். இந்த வழிபாட்டு முறை எப்பொழுது பண்ணலாமா அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். இல்லைன்னா காலையில் ஒன்பதே கால் மணியிலிருந்து பத்தே கால் மணிக்குள்ளே செய்யலாம். மாலை நேரமாக இருந்தால் ஐந்தரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளே செய்யலாம். இந்த வழிபாட்டை ரெண்டு வேளையும் செய்யணுமா அப்படின்னா ரெண்டு வேளையும் செய்தால் நல்லது. இல்லை நாங்கள் ஏதாவது ஒரு வேலை மட்டும் செய்கிறோமானா தாராளமாக செய்யலாம். சரி, முருகப்பெருமானை நினைத்து விரதம் எப்படி இருப்பது அப்படின்னா விரதங்களில் நிறைய கடுமையான விரதங்கள் இருக்குது. அதாவது வெறும் மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. தண்ணீர் அருந்தி மிளகு மட்டுமே சாப்பிட்டு, பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஒரு வேளை உணவு மட்டுமே எடுத்து விரதம் இருக்கலாம். அதாவது விரத முறைகளில் இப்படி கடுமையான விரத முறைகளில் இருக்குது. ஆனால் உங்களால் எது முடியுமோ ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்ளாமல் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்தாலும் நல்லது தான். முருகப்பெருமானை மனசில் நினச்சி வழிபாடு செய்தாலே நல்லது தான். அதனால் அவருடைய அருள் பரிபூரணமாக பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த முருகப்பெருமானுக்கு உரிய இந்த ஏழு நாட்களும் வழிபாடு பண்ணுங்க. இப்படி விரதம் இருந்து வழிபாடு பண்ண முடியலனா கூட நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் நான் சொன்ன தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை நினைத்து எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அதனுடைய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நாளைக்கு முதல் நாள் அன்று இந்த நெய்வேத்தியம் ஏற்றி இப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஓம் சரவணபவ. முருகப்பெருமானை நினைத்து ஒரு நாள் விரதம் இருந்து எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றது நம்ம சேனலில் பதிவு கொடுத்துருக்கேன். அது இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ஆறு நாட்கள் விரதம் இருந்த பலனை அது பெற்றுத்தரும். ஓம் சரவணபவ கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.